அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. என்னம்மா தலைப்பு இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல தெரிவிச்சிருந்தீங்க. ஏன்னா தலைப்பு எப்படி போட்டிருந்ததுன்னா என்ன காரணம் அப்படின்னா, சனி வக்ரக பயிற்சி ஏற்பட போகுது. சனி பகவான் அப்படிங்கிறவர் எல்லாருக்குமே தெரியும், நீதிமான். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் செய்த தப்புக்கு இனி தண்டனை வழங்க இருக்கிறார். அதனால தான் நாங்கள் அப்படி ஒரு தலைப்பு போட்டிருக்கோம். அதற்காக நீங்கள் ஒன்றும் ஏன் இப்படி போட்டிருக்கீங்க போட்டிருக்கீங்கன்னு நிறைய பேர் இந்த கொஸ்டின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான விளக்கம் தான் இது. சரி வாங்க, நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட குணம்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இலகிய குணம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கை அவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட ஒரு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். கற்பனை திறன் அப்படின்னா எப்படின்னு கேட்டால், நம்மளால சாதாரணமாக என்ன நினச்சின்னா, ச ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தோம், ஏதாவது ஒரு திங்ஸை வாங்கிட்டு வந்தோம் வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டா, அந்த திங்ஸ் எல்லாம் நம்ம சா எடுத்து சாப்பிட போகிறோம், அதை பற்றி மட்டும் தான் நம்ம யோசிப்போம். ஆனால் மீன ராசிக்காரங்களை அதோட பின் விளைவுகளை பற்றியும் யோசிப்பாங்க. அதனால தான் அவங்கள கற்பனை உலகில் மிதக்கக்கூடியங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சமயத்திற்கு ஏற்றாற் போல் குணங்களை மாற்றிக்குவாங்க. இந்த மாதிரி நம்ம நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு அங்கே போன உடனே அவங்க ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. உடனே அவங்க மாதிரி இல்லை, அவங்க சொன்னது தான் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி குணத்தை திடீர்னு மாற்றிக்குவாங்க. அதே மாதிரி கெட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அடிக்ட் ஆயிடுவாங்க. யாராவது இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா உடனே அதுக்கும் அடிக்ட் ஆயிடுவாங்க. அதேமாதிரி குழந்தைத்தனமானவங்க, ஒரு குழந்தைய நம்ம எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்களோட குணம் எப்படின்னா, குழந்தைகளை எப்படி சொன்னாலும் அதுங்க நம்புங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுடைய குணம் இருக்கும் இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் மீன ராசிக்காரங்களை பார்த்துருக்கலாம், உங்களுடைய உறவுகள் வகையில் பார்த்துருக்கலாம், அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையிலையும் நீங்கள் நிறைய பேர்த்த இந்த மாதிரி பார்த்துருக்கலாம். அவங்க ஒரு குழந்தைத்தனமானவங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் திடீர்னு மாட்டிக்குவாங்க. சும்மா சாதாரணமாக எல்லாரு கூடயும் பேசிட்டு பழகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்டேயே சின்ன வாதம் இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுவாங்க, அதுலேயே போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்குவாங்க. இதை இதை தான் சொல்லுவாங்க, சிறுபுள்ளத்தனமாக எதையாவது பண்ணிட்டு போய் மாட்டிக்காதடா, கவனமாக இருடா அப்படிங்கிற மாதிரிலாம் நண்பர்கள் அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி தான் உங்களுடைய நண்பர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போகுது, இந்த வருகின்ற காலங்களில் சனி வக்ரக பயிற்சி ஏற்பட போகுது, அதனால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, வருகின்ற நாட்களில் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.
வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். வாங்க நம்மளுடைய மீன ராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்களில் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல சூரியனும் புதன் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சந்திரன், அயனசயன போகஸ்தானத்துல சனி என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறார். ஜூன் முப்பதாம் தேதி கும்பராசியில சனி வக்கரக பயிற்சி நடக்க இருக்கு. கும்பராசிலிருந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்ல இருக்கிறார். நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சனி வக்கரகமடைந்து பின்னோக்கி நகர்வு என்பதனால நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதையும் இதுல விளக்கமா சொல்லியிருக்கோம். வாங்க நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையிலும் இப்போ கடந்த ஐந்து வருட காலமாகவே ஜென்ம சனியோட பிடியில இருக்கிற நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு மனக்கவலை, எந்நேரம் மனதில் ஏதோ ஒரு விஷயத்த நினச்சிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த கவலை எல்லாமே படிப்படியாக இனி குறைய ஆரம்பிக்கும். இந்த வரையிலும் சனி பகவான் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ரீதியாகவும் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பாதிப்பெல்லாம் கொடுத்துருப்பார். இனி அந்த பாதிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். இனிமேல் எதிர்பாராத சின்ன சின்ன செலவுகள் இதனால் வரையிலும் ஏற்பட்டிருக்கும். இனி அந்த செலவுகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மற்றவர்களுடன் கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிருங்க. பகை ஏற்படும். ஏன்னா திடீர்னு நீங்கள் நிறைய வாக்குவாதங்கள், நீங்கள் தான் சிறுபுள்ளத்தனமாக எதுலையாவது போய் மாட்டிப்பீங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. முடிந்த அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. எவ்வளவு திறமைசாலியாக செயல்பட்டாலும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சிலரது எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் சனி வக்ரக பேச்சு, அதனால் சின்ன சின்ன விஷயங்களில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் முக்கியமாக பேச்சில் நிதானமாக இருக்கணும். உங்கள் ஆரோக்கியத்தில் சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இருந்தாலும், தொழில் ரீதியாக சின்ன சின்ன முன்னேற்றத்தை கொண்டு வந்தாலும் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு எதுலையாவது ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் முடிவெடுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் மேலதிகாரிகளோட பேச்சு கேளுங்க. அப்படி கே அவங்களுடைய பேச்சு கேட்கலனாலும் உங்கள் கூட கூட பணிபுரிகிற சக பணியாளர்கிட்ட கொஞ்சம் உங்களுடைய ஆலோசனையை கூறுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கெல்லாம் சில பேரெல்லாம் மறுப்பு தெரிவிப்பாங்க. நீ இப்படி யோசிக்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்காங்க. தயவு செஞ்சு அவங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கேட்டுட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. உங்களுடைய பிரச்சனையை நீங்களே சரி பண்ணுறதுக்கு முடிந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி மற்றவங்களுடைய கருத்துக்களையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. ஏன்னா சக ஊழியர்கிட்டையும் ஒரு சில கருத்துலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்டையும் சின்ன சின்ன மோதல்கள்லாம் ஏற்படும். ஆனாலும் குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. கவனமாக இருங்க. பிள்ளைகளுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பெண்கள் உங்களுடைய கருத்துக்கு சிலர் மறு மறுப்பு கருத்து தெரிவிக்கலாம். அதே மாதிரி நான் உங்களுடைய மறுப்பு கருத்தெல்லாம் உங்களுடைய மனசு ஏற்றுக்கிறதுக்கு ஒப்பவே ஒப்பாது. அதனால் எல்லாரும் ஒரு பிரச்சனையை நோண்டிக்கிட்டே இருப்பீங்க மனசுக்குள்ளே. நம்ம சொல்கிறோம், நம்மளுடைய பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே எல்லாரும் ஒரு கருத்து உங்கள் இது ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம சொன்னதை கேட்காம அவங்க ஒன்று செய்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்த பழைய பகையெல்லாம் மறந்து ஒரு சில உறவுகள் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகள் எதிர்காலம் பற்றி முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க நினைப்பீங்க. அதே மாதிரி உங்களோட தொண்டர்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் உங்களுடைய பேச்சு பேச்சு மூலிமா அவங்கள கொஞ்சம் கவர்ந்து இருந்தீங்க அப்படின்னா நல்லது. அதே மாதிரி பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். அன்பான வார்த்தைகளை பேசுங்க. மாணவர்கள் எவ்வளோ திறமையாக படித்தாலும் பாடங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக படிங்க. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு கிரக நிலை சரியில்லை. அதனால் கொஞ்சம் பாடங்களில் கூடுதலாக கவனம் செலுத்தி பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல் நல்லது. மனதை தளர விடாமல் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பாடங்களை படிக்கும்போது விளையாட்டுத்தனமான போக்கையோ மற்ற மாணவர்கள்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்களையோ ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சக மாணவர்கிட்ட பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக பழகிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய எல்லா தடைகளும் படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முட்டுக்கட்டையாக சில காரியங்கள்லாம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பேச்சை கேட்காம நிறைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுவும் உங்களுக்கு அனுகூலமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய மனதிலைக்கும் ஒரு அமைதி பிறக்குங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மற்றவர்கள் கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க.
உங்களுடைய மனதில் இருந்த மனக்கவலையும் மனக்குழப்பமும் படிப்படியாக குறைந்து மன அமைதி பிறக்குங்க. அதே மாதிரி மறக்காமல் நீங்கள் இதை செய்யுங்க. குலதெய்வம் அருள் இருந்தால் தான் மற்ற எல்லா தெய்வத்தோட அருளும் உங்களுக்கு இருக்கும். குலதெய்வத்தோட அனுமதி இருந்தால் தான் மற்ற எல்லா தெ கிரகங்களும் வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.